தலைப்பு செய்திகள். கேரளாவில் உள்ள வயநாடு பகுதியில் திடீர் நிலச்சரிவு.
பெங்கல் புயலால் பல்வேறு இடங்களில் புயல் மற்றும் வெள்ளத்தால் மக்கள் பாதிப்பு.
புவி வெப்பமயமாவதால் அதிகரிக்கும் இயற்கை பேரழிவுகள். ஆய்வாளர்கள் அதிர்ச்சி தகவல். கடவுளே,
எங்களை காப்பாத்துங்க.
இந்த பாழா போன
மழையும் புயலும் எங்களை வாழ விட மாட்டேங்குதே. நீங்க தான் இந்த இயற்கை கிட்ட இருந்து எங்களை காப்பாற்றணும்.
இறைவா, இறைவா, இந்த மனிதர்கள் பேசுகிறதை கேட்டீர்களா? நாங்கள் இவர்களை அழைக்கின்றோமா? ஆண்டவரே, எங்களை பாருங்கள். தொடக்கத்தில் இந்த மனிதனை படைப்பதற்கு முன்பே எங்களை படைத்தீரே.
எங்களை பாதுகாக்க, எங்களின் பயன் பெற மனிதனை உருவாக்கினீர். ஆனால் அவர்கள் அவர்களின் வசதிக்காகவும் வாழ்வுக்காகவும் எங்களை அழிக்கின்றனரே.
அன்று மனிதனின் பாவங்களை போக்க மண்ணில் பிறந்தீர். இன்று எங்களை மக்களிடமிருந்து காக்க மீண்டும் பிறப்பெடுத்து வாரும் இயேசுவே.
புதிய ஏற்பாட்டில் நமது ஆண்டவர் இயேசு தான் கூறிய பல உவமைகளில் இயற்கையையே பெரும் உதாரணமாக காட்டி இறையாட்சியை மக்களுக்கு அறிவித்தார். ஆகவே இறைவனின் கொடையான இயற்கை நமக்கு கற்றுத்தரும் பாடங்களை வாழ்வாக்கிக் கொண்டு இறைவனின் படைப்பான இயற்கையோடு சேர்ந்து நாமும் அவரை போற்றி புகழ்ந்து கொண்டாடுவோம். அதோ விண்மீன், வாருங்கள் பின்தொடர்வோம்.
இதோ இயற்கையை காக்க பாலன் இயேசு மீண்டும் பிறந்துள்ளார்.
பாலன் இயேசுவே, எங்களை மன்னியுங்கள். இனி நாங்கள் நீர் எங்களுக்கு கொடுத்த கொடையான இயற்கையை பேணி காப்போம். உலகை வளம் பெறச் செய்வோம். பேரிடர்களை தவிர்ப்போம்.
பாலனேசுவே, நீர் கொடுத்த வளங்களையே உமக்கு காணிக்கையாக கொண்டு வந்துள்ளோம்.
ஏற்றுக்கொள்வீர். Happy, happy, happy Christmas. Merry, merry, merry Christmas. Happy, happy, happy Christmas.
We wish you all.